வணக்கம். நம்ம TRICHY ஓயாமரி சுடுகாட்டில் இருக்க ஹரிச்சந்திரன் மற்றும் பைரவர் கோயிலில் தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கேன். TRICHY காவிரி ஆறு, அப்படியே ஸ்ரீரங்கமும் காட்டுறேன் பாருங்க. ஸ்ரீரங்க ராஜகோபுரம். இங்க தினமும் காலையில் 7 மணிலேருந்து மதியம் 12 வரைக்கும் இந்த கோயில் இருக்குன்னு போர்டில் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் சொல்றது ஓயாமரி சுடுகாட்டில் உள்ள ஹரிச்சந்திரர் காலபைரவர் கோயில். மாலை வந்து 4 மணி 4:30ன்னு நினைக்கிறேன். 4:30லேருந்து இரவு 8 மணி வரைக்கும் இருக்குது. இப்போ கோயில் இன்னும் கொஞ்ச நேரத்தை மூடிடுவாங்க. மூடி டைமே தாண்டிட்டாங்க. மணி இப்போ 9:15. எல்லாம் கிளம்பிட்டாங்க. நானும் சாமி கும்பிட்டேன். முன்னாடியெல்லாம் இங்கே வர்றதுக்கே எல்லாம் பயமாக இருக்கும். அப்புறம் இப்போலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹரிச்சந்திரர் கோயில் எழுப்பி பைரவர் கோயில்லாம் எழுப்புனதுக்கப்புறம் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஜென்ஸு லேடிஸ் எல்லாருமே வந்து சாமி கும்பிட்றாங்க. அப்படியே காட்டுங்க. இதுதான் அந்த TRICHY யில் ரொம்ப ஃபேமஸான சுடுகாடு. இங்கே தான் எங்கள் தாத்தா ஏகம்பரம் பிள்ளை இது பண்ணாங்க. அப்போ நான் வரல, சின்ன பிள்ளைங்க கூப்பிட்டு வரல, எங்கள் அப்பா தான் வந்தார். அப்படியே மலைக்கோட்டைங்க அந்த மாதிரி மலைக்கோட்டையோட பேக் சைடு இருக்கு. சரிங்களா? எல்லாம் ஸ்மார்ட் சிட்டியின் கீழே போக கொண்டாந்தது தான். வழக்கம் போல் நம்மளால தமிழ்நாடு கவர்மெண்ட் நாங்கள் தான் பண்ணணும்னு சொல்லிக்குவாங்க. வேறு TRICHY க்கு வரவங்க இந்த கோயிலை வந்து அவசியம் வந்து பாருங்க. மலைக்கோட்டை, ஸ்ரீரங்கம், திருவானைக்காவல் வர மாதிரி இந்த பைரவர் கோயிலுக்கும் வரலாம். பைரவர் கோயில் ஹரிச்சந்திரர் மகாராஜா எல்லாமே இருக்காங்க. இந்த இடத்துலலாம் குளிக்க வருவாங்க எல்லாம். முன்னாடிலாம் இங்கெல்லாம் சிங்கிள் ரோடாக இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாம் டெவலப் பண்ணி ரயில்வே பாலம்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக கொண்டு வந்துட்டாங்க. பயமே இல்லை. வெட்ட எல்லாம் பளிச்சுன்னு வெளிச்சமாக இருக்கும். நல்லா அப்படி இருக்காது. ரொம்ப சின்ன ரோடாக இருக்கும். ரெண்டு சைடு ஃபுல்லாக புளிய மரமாக இருக்கும். நிறைய டெவலப் ஆயிடுச்சு. இப்போ சுடுகாட்டில் கூட பார்த்தீங்கன்னா பிரதங்கள் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுவும் கூட உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடியே ஒரு லட்சுமி சிலை வச்சு லட்சுமி சாமி இருக்காங்க.
உள்ள நுழையும் போதே இவர் இருக்காரு, ஹரிச்சந்திர மகாராஜா இருக்காரு. ஹரிச்சந்திர மகாராஜா சைட்லேயே ஒரு 3 சாமிகள் இருக்காங்க விக்கிரகங்கள். பேக்ல வந்து பைரவர் இருக்காரு. அதுக்கு பின்னாடி தான் அந்த மகாலட்சுமி சிலை இருக்கு. அங்க மகாலட்சுமி சாமி இருக்காங்க, அவங்களுக்கு கும்பிடலாம். அவங்களுக்கு பின்னாடி வந்து தகன மேடை எல்லாம் எரிஞ்சு பிரேதங்கள் எரியக்கூடிய இடங்கள் இப்போ கூட எரிஞ்சிட்டு இருக்கு. கிட்டக்கு போய் எடுக்கலாம், அவங்க ஏதாவது சங்கடமா நினைப்பாங்கன்னு நான் கிட்டக்க எடுக்கிறேன் எடுக்கிறேன். ஆக்சுவலாக நான் இப்போ வர பிளானே இல்லை. ரேபிடோவில் ஆன் பண்ணி ஒரு கஸ்டமர் வந்தாங்க, டேரெக்டாக இங்கே வந்தாங்க. நேற்று ஒரு உறையூரில் இருக்க ஒரு சுடிதார் வர பிக்கப் வர சொல்லிட்டு உறையூர் வெக்காளியம்மன் கோயில் இறக்கி விட சொன்னாங்க, இறக்கி விட்டோம். இன்னைக்கு உறையூர் சிஎஸ்சி ஹாஸ்பிட்டல்கிட்ட நாயரான ஒரு பெட்ரோல் பங்க், அங்கே பிக்கப் பண்ணி இங்கே இறக்கி விட சொன்னாங்க. சரி இங்கே இறக்கி விட்டுருக்கு. இங்கே இறக்கி விட்டா சரி இறக்கி விட்டேன் அப்படின்னு சாமி கும்பிட்டு நானும் போய் கும்பிட்டு வந்துட்டேன். ரொம்ப நாளாக என் பெருங்கொண்ட ஒருத்தர் இருக்காரு, ஒரு அண்ணன். அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார், ஒன்றும் ஒத்து வராமலே வந்துச்சு. இன்னைக்கு வந்து கும்பிட்டாச்சு. நானும் இங்கே வந்ததை விட எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு. எங்கள் அக்காவும் ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தாங்க இங்கே வரணும் சாமி கும்பிடணும்னு. பொதுவாக சுடுகாடு போயிட்டு வந்தால் குளிக்கணும்பாங்க. இது அந்த கணக்கில் வருமா என்னன்னு யோசித்தேன். கோயில்ன்ற வச்சு இது அந்த கணக்கில் வராது. போயிட்டு வீட்டுக்கு போய் குளிக்க தேவையில்லை. இல்லை எரிஞ்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இது எந்த நேரமும் ஏதாவது ஒரு பிரேதம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், ஓயாமல் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால தான் ஓயாம எரின்னு பேர் இருந்ததா TRICHY மக்கள் எல்லாமே சொல்லுவாங்க. இதை பற்றி தெரிஞ்சவங்க, இந்த பேர் வர காரணம் தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் கூட சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சது தான். நான் ஒரு தடவை புக்கில் படித்தேன், இந்த மாதிரி தினத்தந்தி குடும்ப மலர்ல சின்ன வயசுல ஆஸ்மா இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி சடலங்கள் எரியக்கூடிய புகை வந்து நல்லதுன்னு. அது எந்த அளவுக்கு உண்மை தெரியல, யாரும் முயற்சிக்க வேண்டாம். நான் படித்தேன் ஞாபகம் இருக்கு. அது மாதிரி நாங்கள் படிக்கும்போது இங்கே குளிக்க தான் வருவோம். குளிக்க வரும்போது வீட்டுக்கு தெரியாமல் வருவோம். இல்லை யாருக்கும் நீச்சல் வர தெரியாது. வருவோம் கொள்வோம், பார்த்து சேட்டை குளிச்சுட்டு போயிடுவோம். இப்போ அந்த கட்டடம்லாம் இடிஞ்சிருச்சு. இடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி புதுசாக கட்டியிருக்காங்க. இப்போ எடப்பாடி ஆட்சியில் கட்டிட்டாங்க. அப்போல்லாம் இந்த இது உள்ளே தான் போவோம் வருவோம், எரிஞ்சிட்டு இருக்கோம். பகலில் எந்நேரம் பார்த்தா எரிஞ்சிட்டு இருக்கோம். இது பக்கத்துலேயே கழிப்பிடம் போட்டுக்கலாம் பக்கத்தில் இருக்குது. இது வந்து எலக்ட்ரிக் சுடுகாடாக இருந்தது. அப்புறம் கொரோனா டயத்தில் எங்கள் மாமா இருந்தப்போ இங்கே வந்தோம். அதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தர் எங்கள் அப்பாயோட வீட்டுக்கு தாத்தா இருந்தார். அப்போ வந்தோம். அப்போ வந்து எரிவாயு இது தகன மேடைக்கு தான் வந்தோம். எங்கள் தாத்தா இருந்தப்போ தகன மேடை தான். அப்போ நான் வரல, எங்கள் அப்பா அவங்களாம் வந்தாங்க. நான் சின்ன பிள்ளையா இருந்தேன். எங்கள் அப்பாயோட கணவர் தாத்தா கொஞ்சம் தூரத்து இருந்தோம். அப்போ நான் வந்தேன். அப்புறம் நான் வேலை பார்த்தேன் எங்கள் ஓனருக்கு தெரிஞ்ச ஒருத்தர், வேலை பார்த்த ஓனரோட அம்மா அப்பா ஒரே இடத்துல இருந்தாங்க. அப்போ வந்தேன். இந்த தகன எரிவாயு எலக்ட்ரிக் சுடுகாடு போய் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு அதுக்கு பதிலாக இப்போ என்ன வந்துருச்சுன்னா இது பண்ணிட்டாங்க, இது எரிவாயு தகன மேடை ஆக்கிட்டாங்க, கேஸில் எரியிற மாதிரி. எங்கள் மாமா மாசியாப்பில் இதை தகனம் பண்ணும்போது நாங்கள் அதெல்லாம் எரிவாயுல தான் வச்சாங்க. மனித வாழ்க்கை வந்து அவ்வளோதான். எப்படி இருக்கு பாருங்க. இந்த இடப்பட்ட கேப்பில் தான் ஓவரா ஆடுறாங்க. கொஞ்சம் புரிஞ்சிக்க மாட்டாங்க யாரும். இருக்க கொஞ்சம் காலம் அனுபவிச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க, வாஸ்தவம் தான். மற்றவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். நான் படிக்கும் போதுலேருந்தே சுடுகாட்டு மேலே இன்ட்ரெஸ்ட் உள்ளவன் தான். வீட்டுக்கிட்ட ஒரு சுடுகாடு இருந்துச்சு மணல்வாரி ரோட்டில். அங்கே தான் வெறும் தியாகராஜ பாகவதர்லாம் இருப்பார். அது அடக்கம் இருக்காங்க. அங்கே வந்திருக்கேன். இதுதான் வந்து எரிவாயு எலக்ட்ரிக் சுடுகாடாக இருந்தது. இப்போ எலக்ட்ரிக் இல்லைன்னு நினைக்கிறேன், எரிவாயு மட்டும் தான் இருக்குது. லாஸ்ட் டைம் இதுக்கு வந்தப்போ, எங்கள் மாமாவுக்கு வந்தப்போ அப்படிதான் இருந்துச்சு. சிலிண்டரில் கேஸில் தான் எரிச்சாங்க. பக்கத்தில் கரண்ட் ஆஃபீஸ் ஒன்று, மின் பகிர்மான மையம் இருக்கு. எவ்வளோ பளிச்சு நல்லா இருக்குது பாருங்க, பயம் இல்லாத மாதிரி இருக்குது. காவிரியா தண்ணி குடிக்கிட்டு நல்லா காலங்கள் மாறி போச்சு. இப்போதான் நான் எவ்வளோ எல்லாம் ஸ்மார்ட் சிட்டி ஆயிடுச்சு TRICHY. எவ்வளோ டெவலப்மெண்ட்லாம் வந்துருச்சு. அதனால மக்கள் முன்னாடி மாதிரிலாம் இல்லை. ஸ்ரீரங்கம் அவ்வளோ அழகாக ஜொலிக்குது பாருங்க. நான் இங்கே திருச்சிக்காரங்களாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லா நேரத்துலையும் எல்லா சைடு வருவேன். வெளியூர் ஆகுனா அந்த மாதிரிலாம் இந்த நேரத்தில் வந்து இங்கிட்டு நிற்கிறது, ஃபோன் எடுத்துகிட்டு பண்ணுறது, அதெல்லாம் அவ்வளோ பாதுகாப்பான விஷயம் கிடையாது. எனக்குன்னு இல்லை, எந்தெந்த ஊருமே அந்தந்த ஊர் ஆளுங்களுக்கு நெளிவு சுழிவு தெரியும், சேஃப்டியாக இருக்கும். அதை மாதிரியே எல்லாருமே எல்லா ஊர்லேயும் போய் அதை மாதிரிலாம் பண்ணுறது ரிஸ்க்கு. எங்கே யார் இருப்பா, என்ன சேஃப்டி பர்பஸ்ஸு அதெல்லாம் தெரியாது. இப்போ புதுசாக ஒரு ஊரில் போனால் ஆளும் தெரியாமல் காலை விடக்கூடாது, குளிக்க விடாது, அந்த மாதிரி தான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 8 நிமிஷம் 8 நிமிஷம் ஒன்றா ஆஃப் பண்ணி லைவு. குளிக்க வேடிக்கை பார்க்க தடை பண்ணிருக்காங்கன்னா இப்போ தண்ணி அதிகம் வர்றதுனால. பொதுவாகவே அதெல்லாம் தேவையில்லாத ரிஸ்க் எடுக்கிறது தவறு. அது இல்லாமல் சில நேரங்கள் முதலைகளும் வரும். ஆற்றுல தண்ணி திறந்து விடும்போது கல்லணைலாம் நம்ம பார்க்க முடியும். தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது அந்த மணல் கரை மேலேயே உட்காந்துருக்கும், படுத்திருக்கும், நல்லா வர மாதிரி இருக்கு.
Okay, bye friends. Next வேற ஒரு லைவ்ல சந்திப்போம். ரொம்ப லைவ் காட்டுற இதில் வண்டியில் சாவியை வச்சுட்டு போயிட்டேன். பூ கடை எல்லாமே போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. டெவலப் ஆயிடுச்சு எல்லாமே. இல்லை எடுத்துட்டாங்க, கடை எடுத்துட்டாங்க. எங்கே என் வண்டி பக்கத்துல நிறைய வண்டி இருந்தது, எல்லாம் கிளம்பிட்டாங்க. நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக லைவ் போட்டிருக்கேன். ஓகே பை, வேறு லைவ்ல பார்ப்போம். திலகம் டிவி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாரும். Thank you.